அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் 3ஆம் பருவம் இயல் 1 சிறுபஞ்சமூலம் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. வனப்பு இச்சொல்லின் பொருள். விடை அழகு. நன்றென்றல் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்று கூட்டல் என்றல். அடுத்து பாருங்க, என்று கூட்டல் உரைத்தல் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. இதற்கான விடை என்றுரைத்தல். அடுத்து கண்ணுக்கு அழகு. இதற்கான விடை இரக்கம். அடுத்து பொறுத்துக பாருங்க, கண்ணுக்கு அழகு இரக்கம் காட்டல், காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை, ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் என உறுதி செய்து கூறுதல், இசைக்கு அழகு கேட்பவர் நன்று என்று சொல்லுதல், அரசனுக்கு அழகு நாட்டு மக்களை வருத்தாமை. அடுத்து பாருங்க, பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. இதற்கான விடை பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதணும். இங்கே பார்த்தீங்கன்னா பாடல் இருக்கு, நம்மளுக்கு சிறுபஞ்சமூலம் பாடல் கொடுத்துருக்காங்க. இது எழுதுனது யார் அப்படின்னா காரியாசான். இதில் பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று வரும் சொற்கள் கண்வனப்பு, எண்வனப்பு, கேட்டார் வாட்டான். அடுத்து கண்வனப்பு கண்ணோட்டம் இருக்கு. சரியா? நம்ம வந்து இதில் ஏதாவது எடுத்து இரண்டு எடுத்து இங்கே எடுத்துக்காட்டா எழுதிக்கலாம். கண்வனப்பு, எண்வனப்பு, கேட்டார் வாட்டான். இதில் பாருங்க, இரண்டாவது எழுத்து எப்படி வருது? ஒன்று போல் வருது. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கையில் 4 கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கான விடைகளை பார்க்கலாமா? முதல் கேள்வி பாருங்க, கண்ணுக்கு எது அழகு? இதற்கான விடை கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளும் பண்பாகும். கேள்வி 2 பாருங்க, காலுக்கு எது அழகை தருகிறது? பிறரிடம் பொருளை வேண்டி செல்லாமல் இருப்பது காலுக்கு அழகை தருகிறது. அடுத்து பாருங்க, இசைக்கு அழகாக எது கூறப்படுகிறது? இதற்கான விடை இசையை கேட்போர் அதனை நன்று என்று கூறுதல் இசைக்கு அழகாகும். அடுத்து அரசனுக்கு அழகை தருவது எது? இதற்கான விடை தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல் அரசனுக்கு அழகை தரும். அடுத்து பாருங்க, சிந்தனை வினா. நம்மை பிறர் பாராட்ட வேண்டுமெனில் நம்மிடம் எத்தகைய பண்புகள் இருக்க வேண்டும்? இதற்கான விடை மனிதநேயம், பிறருடைய நலத்தை பற்றி அறிதல், பகைவனிடமும் அன்பு காட்டுதல், பிறர் செய்யும் தவற்றை மன்னித்து அதாவது பிறர் செய்யும் தவறை, இங்கே தவற்றை கிடையாது, தவறை, பிறர் செய்யும் தவறை மன்னித்து விட்டு அவருக்கே உதவி செய்தல். தவறுகளையும் கூட நம்ம எழுதிக்கலாம். தம்மை விட எளியவரிடமும் பணிவுடன் இருத்தல், பிற உயிரினங்களிடத்தும் அன்பு காட்டுதல். சரியா? இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். நீங்களா சொந்தமாக கூட எழுதலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.